அஸ்லாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து புனிதமான மக்கா மாநகரம் அல்லாஹுடைய தூதர் சுல்லல்லாஹை வல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதி அல்லாஹு அனுகுமா அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹ் மக்காவை புனிதப்படுத்தியிருக்கிறான் எந்த அளவுக்கு என்று சொன்னால் மக்காவிலுள்ள புருப்பூண்டுகளை கிள்ளக்கூடாது மக்காவில் உள்ள மரங்களை வெட்டக்கூடாது மக்காவில் மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேட்டை பிராணிகளை விரட்டக்கூடாது யாரேனும் மக்காவிலே தவறவிட்ட பொருட்களை அதுபற்றி அறிவிப்பு செய்பவரை தவிர மற்றவர்கள் எடுக்கக்கூடாது இப்படி அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு அவர்கள் குறிப்பிட்ட போது அப்பாஸ் ரதி அல்லாஹ் அணுகும் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்களே எங்கள் மன்னறைகளுக்கும் உலோக தொழிலுக்கும் பயன்படுகிற இதுகிர் என்ற புல்லை தவிரவா என்று கேட்டார்கள் அப்படியானால் அந்த புல் எங்களுடைய பயன்பாட்டுக்கு உரியதாக இருக்கிறது எனவே அதற்கு விதிவிலக்கு உண்டுமா என்று கேட்டபோது நபிசல்லா குலையசலம் அவர்கள் இதுஹிர் என்னும் அந்த புல்லை தவிர என்று அந்த புல்லுக்கு மாத்திரம் விதிவிலக்கு வழங்கினார்கள் இந்த செய்தி சொகைகுல் புகாரியிலே ஒன்று எட்டு மூன்று மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது புனிதமான மக்காவுக்கு மக்கா பக்கா அல் பலதுல் அமீன் அபயமளிக்கும் ஓர் உம்முல் குரா நகரங்களின் தாய் நபிசல்லாஹ் வல்லாம் அவர்களின் பற்று புனிதமான மக்காவின் மீது அளப்பரிய அளவிலே அமைய பெற்றிருந்தது அந்த மக்கா நகரை நபிசல் அல்லாஹ் அவர்கள் நேசித்தார்கள் அல்லாஹ் அவர்கள் குறிப்பிட்டார்கள் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற இப்ராஹிம் அலிஹலாம் அவர்கள் மக்கா மாநகரத்தை புனிதமாக்கினார் அந்த மக்காவிற்காக வேண்டி வளம் கொளிக்க பிரார்த்தனை செய்தார்கள் இப்ராஹிம் அலஹி இஸ்லாம் அவர்கள் மக்காவை புனிதமாக்கியது போல் நான் மதீனாவை புனிதமாக்கி உள்ளேன் நபி இப்ராஹிம் அலேஹிஸ்லாம் அவர்கள் மக்காவிற்கு பிரார்த்தனை செய்தது போல் நான் மதீனாவிற்கு அதனுடைய சாவு என்ற அளவையிலும் முத்து என்ற அளவையிலும் அபிவிருத்தி செய்யுமாறு பிரார்த்தனை செய்துள்ளேன் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அப்துல்லாஹிபின் ஜெயீத் ரதி அல்லாஹு அனு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது இப்ராஹிம் அலஹிஸ்லாம் அவர்கள் மக்கா மாநகரத்திற்காக வேண்டி பிரார்த்தனை செய்த அந்த செய்தியை குரானிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான் யா அல்லா இந்த மக்கா என்ற ஊரை பாதுகாப்பு மையமாக ஆக்குவாயாக இந்த மக்கா என்ற ஊரில் அல்லாகுவையும் இறுதி நாளையும் நம்பியோர்களுக்கு கனிவர்க்கங்களை வழங்கி அல்புரிவாயாக என்று பிரார்த்தித்த அந்த செய்தி அல்குரான் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்காரா வசனம் நூற்றி இருபத்தி ஆறிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இப்படி அல்லாஹ் அந்த மக்காவிற்கென்று தனித்துவத்தை வழங்கியிருப்பதை குர்ஆன் தெளிவுபடுத்தி காட்டுகிறது அல்லாஹுடைய தூதர் இப்ராஹிம் அலஹி இஸ்லாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு புனிதமான மக்கா மாநகரத்தை பாதுகாப்பு மையமாக ஆக்கினான் வேதமறை குரான் அபயபூமி என அந்த மக்காவை அறிவித்த செய்திகளையும் குர் வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது நகரங்களின் தாயாக மக்காவிற்கு அல்லாஹ் வழங்கியுள்ள சிறப்பம்சங்களில் எண்ணற்ற விஷயங்கள் நபிமொழி தொகுப்புகளின் வாயிலாக தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அந்த புனிதமான மக்காவுடைய மகத்துவத்தை புரிந்து கொண்டு அந்த மக்காவிற்கு சென்று புனித ஸ்தலங்களில் துளுகை நடத்துகின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லா வழங்கி அல்புரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா வரகாத்து